வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு தரிசிக்க போகிற ஆலயம் திருச்சி பெட்டவாத்தலையில இருக்கிற கரும்பு ஆஞ்சநேயர் கோயில். இந்த ஆலயத்துக்கு ஏன் கரும்பு ஆஞ்சநேயர் அப்படின்னு பேர் வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இங்க கரும்பு ஆலைகள் அதிகமா இருந்துச்சு. முன்னொரு காலத்துல கரும்பு வனமா இருந்துச்சு. கரும்பு காடா ரொம்ப அதிகமான கரும்பு உற்பத்தி பண்ற இடத்துல இந்த பெட்டவாத்தலை மிக முக்கிய பங்கு வகிக்குதுங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப கூட இஐடி பாரி அப்படிங்கிற சுகர் ஃபேக்டரி இன்னமும் ரன் பண்ணிட்டு வராங்க. இந்த கரும்பு ஆஞ்சநேயர் கோயிலுக்கு பக்கத்துல தாங்க. இந்த ஆஞ்சநேயர் ஐம்பத்தி ஏழு அடி உயரமா இருக்காரு. ரோட்லயே நீங்க திருச்சி டு கரூர் இல்ல அந்த சைடு காங்கேயம் அந்த மாதிரி போகும்போது நம்ம இந்த கரும்பு ஆஞ்சநேயரை தரிசிக்கிற வாய்ப்பு ரொம்பவே இதுங்க. இந்த கரும்பு ஆஞ்சநேயர் ஆலயம் பார்த்தீங்கன்னா மிக உயரமா இருக்கிறதுனால கீழே பார்த்தீங்கன்னா அவருக்கு கீழே ஒரு சின்னதா ராமர் லட்சுமணன் அதோட சிலை இருக்கும். அது இல்லாம ஆஞ்சநேயருமே சின்ன ரூபத்துல இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்க பாத்தீங்கன்னா வன்னி மரமும் நெல்லி மரமும் இந்த தல விருட்சமா இருக்கு. ஏன்னா வன்னி மரமும் நெல்லி மரமும் லட்சுமிக்கு ரொம்ப பிடிச்சமான இது. அதனால இங்க அது தல விருட்சமா இருக்கு. இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தா செல்வ செழிப்பா இருக்கலாம் அப்படிங்கிறதும் ஒரு ஐதீகங்க. ஏன்னா வன்னி மரம் இது வந்து ரெண்டுமே நம்ம லட்சுமி பகவானுக்கும் குபேரனுக்கும் ரொம்ப உகந்ததுங்க. இந் பெட்டவாத்தலை போகிற வாய்ப்பு கிடைக்கிறவங்க கண்டிப்பா இந்த ஆலயத்தை போய் தரிசிச்சுட்டு வாங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.